ஜூன் மாத பலன்கள். ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்குமே ஒவ்வொரு ராசிக்காரர்களும் என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். மேஷ ராசிக்காரர்களுக்கு என்னங்கிறதை இப்போ பார்த்துடலாம். ராசியிலேயே சுக்கிர பகவான் ராசியிலே அமர்ந்திருக்கிறார். சுக்கிரமூர்த்தி சுபமிக ஈவாய் வக்கரமின்றி வரமிகத் தருள்வாய் வெள்ளி சுக்கிர வித்தகவேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளேனா. அப்போ அந்த சுக்கிர பகவான் ராசியில் அமர்ந்திருக்கும் இந்த நேரத்திலே ஒரே காரணம் என்னவென்றால், நான் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு படி எனக்கு அடுத்தடுத்த படி என்னை காட்டுதுன்னா வாழ்க்கை நல்லா என்னை கூட்டு போகுதுன்னு அர்த்தம். நான் எடுத்து வைக்கிற படியெல்லாம் என் காலை வச்ச இடம்லாம் கண்ணி வெடிறாடேப்பா அப்படின்னா அதுதான் உங்களுக்கு அது இப்படி நில சட்டம் வரப்போகுது. ஒன்றுமே இல்லாதது ஒரு மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங் இந்த மாதிரி வேலையாக உங்களுக்கு கொடுப்பாங்க. வீணாக போன வேலை, மராமத்து வேலை. இந்த நான்காம் இடத்திலே புத பகவான் இருக்கும்போது வெறும் ஓட்டமும் நடையுமாவே இருக்கும். காலையில் போகணும், டூல் ரூம் ஓப்பன் பண்ணணும், அவன்கிட்ட போய் இன்வெர்ட் அவுட்வேர்டெல்லாம் செக் பண்ணணும். உடனே இதெல்லாம் நீங்கள் 8 மணி ஷிஃப்ட்டுக்கு போறீங்கன்னா 8 மணிக்கு முன்னாடியே வந்து இந்த வேலையெல்லாம் பண்ணிடணும். அப்போதான் உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஜூன் மாத பலன்கள். ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்குமே ஒவ்வொரு ராசிக்காரர்களும் என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். மேஷ ராசிக்காரர்களுக்கு என்னங்கிறதை இப்போ பார்த்துடலாம். மேஷராசிக்காரர்களுடைய ஜூன் மாத அமைப்பு எப்படி இருக்கிறது என்றால், ராசியிலேயே சுக்கிர பகவான் ராசியிலே அமர்ந்திருக்கிறார். சுக்கிரமூர்த்தி சுபமிக ஈவாய் வக்கரமின்றி வரமிகத் தருள்வாய் வெள்ளி சுக்கிர வித்தகவேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளேனா. அப்போ அந்த சுக்கிர பகவான் ராசியில் அமர்ந்திருக்கும் இந்த நேரத்திலே என்ன விதமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும் என்றால், ரொமான்டிக்கான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். ரொமான்ஸ் தான். சுக்கிரனா யார் சார்? லவ். உலகத்திலேயே ஆஹா என் தீ பிடிச்ச நிலா தூங்குமா தானே சார். சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த லவ்லேயே ட்ராவல் பண்ணுவான். காலையில் வெறும் இட்லி, சட்னி கூட தொடாமல் இட்லி, வெறும் இட்லி சாப்பிட்டு ஏதோ ஒரு மாய உலகத்திலே திரிவார் அவர். எதையோ ஒரு சட்டை எடுத்து மாட்டிக்கிட்டு என்னடா உனக்கு பிரச்சனை, லவ் ஓகே ஆயிடுச்சான். அழகா ஒரு வார்த்தை சொல்கிறேன் நண்பர்களே, காதல் பிரிந்திருக்கிறது, இனிப்பு எடுத்துக்கொள்ளுங்கள், இனிப்பு எடுத்துக்கொள்ளுங்கள், காதல் பிறந்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி இந்த காதல் பிறந்திருக்கிறது. ராசியிலே சுக்கிரன் வரும் பொழுது லவ்வர்ஸ்க்கான மந்த்துங்க இது ஃபர்ஸ்ட்டு. அடுத்ததாக மூன்றாம் வீட்டிலே குரு பகவான் இந்த ஜூன் மாதத்திலே மூன்றாம் இடத்துல 12 கூடியவர் மூன்றாம் வீட்டிலே மறைந்து விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணுகிறார். விபரீத ராஜயோகம் சும்மா கிடையாது. குரு பகவானோடு சேர்ந்த சூரிய பகவான் 5 கூடியவர், 5 கூடியவர் மூன்றாம் வீட்டிலே இருக்கும் பொழுது என்ன ஆகிறது? முயற்சிகளில் மாபெரும் வெற்றி.
முயற்சிகளில் வாழ்க்கையிலே எதை நீங்கள் பண்ணாலும் அது ஹைலைட் ஆகுதா அப்படிங்கிறதா விஷயம். நான் ஒரு முயற்சி பண்ணேன் சார், என் முயற்சிக்குரிய வெற்றி எனக்கு கிடைச்சிருச்சு. இதுதாங்க வாழ்க்கையில சந்தோஷமான ஒரு விஷயம். வாழ்க்கையில் வாழ்க்கை ரொம்ப சில பேருக்கு ரஃப்பாக போகுது, சில பேருக்கு வாழ்க்கை ரொம்ப ஜாலியாக போகுது. என்ன காரணம் சொல்லுங்க? ஒரே காரணம் என்னவென்றால், நான் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு படியும் எனக்கு அடுத்தடுத்த படி என்னை காட்டுதுன்னா வாழ்க்கை நல்லா என்னை கூட்டு போகுதுன்னு அர்த்தம். நான் எடுத்து வைக்கிற படியெல்லாம் என் காலை வச்சடெல்லாம் கண்ணி வெடிக்கிறாரேப்பா அப்படின்னா அதுதான் உங்களுக்கு கெட்ட நேரம் என்று பொருள். நல்ல நேரம் என்பது என்னவென்றால், கடவுளே எனக்கு நீ எந்த காசு பணமும் தர வேண்டாம், என் முயற்சியில் வெற்றி பெறவை. எப்படி? என் முயற்சியில் வெற்றி பெறவை. என் முயற்சியில் நீ வெற்றி பெற வைத்தவே ஆனால் உனக்கு சகல செல்வங்களையும் சம்பத்துகளையும் தருகிறேன். அப்படி கடவுள் உங்களுக்கு தர்ற சம்பத்தை தான், கடவுள் உங்களுக்கு தர்ற பிளெஸ்ஸிங்கை தான். அப்போ சூரியனோடு சேர்ந்து இருக்கும் பொழுது மிக பிரம்மாண்டமான பிரபலத்துவ யோகம் என்பது கிடைக்கிறது. எங்க பார்த்தாலும் உங்களுடைய பிரகாசம், சூரியனை போல பிரகாசிக்கிறீர்கள். 12 குடையவன் மூன்றாம் வீட்டில். கெட்டவன்லாம் நல்லது பண்ணால் என்ன ஆகும்? விரயத்தை கொடுக்குறவன்லாம் லாபத்தை கொடுக்க ஆரம்பிச்சா என்ன ஆகும்? பார்ப்பீங்க, ஃபுட்பால் பாப்பியா இனிமே பார்ப்ப அப்படிங்கிற மாதிரி விரயத்தை கொடுக்குறவன் லாபத்தை கொடுக்க ஆரம்பிச்சா எப்படி இருக்கும் தெரியுமா? கெட்டவன் நல்லவனானா என்ன ஆகும் தெரியுமா? பார், இனிமே பார், அதெல்லாம் நடக்கும். நான்காம் இடத்திலே புத பகவான், 3 6 கூடியவர் நான்காம் வீட்டில். ஒரே அலைச்சல் பொழப்பா இருக்கும் இந்த மாதம். இது ஒன்று தான் பிரச்சனை, ஒரே அலைச்சல் பொழப்பு, எங்கே போனாலும் அலைச்சல். ஐயோ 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 இவனுங்களை ஒன்றிணைக்கிறதுக்குள்ள சார் நீங்கள் தான் சார் டீம் ஆர்கனைசர், எல்லாரும் கூகுள் மீட்டுக்கு வந்துட்டாங்களா? உங்கள் டீம் லீடர் கேட்பார், இருங்க சார் வரேன் சார். எப்பா ஃபோன் பண்ணி, எப்பா சதீஷே எங்கப்பா இருக்க? ஆ வணக்கம் சார், நான் வெளியே இருக்கேன் சார். கூகுள் மீட்டுக்கு வாயா. அது என் ஃபோனில் நெட்டு இன்றைக்கி ரீசார்ஜ் தீர்ந்துருச்சு சார். ஐயே இம்ச, அவர் என்னை சாவடிச்சிருவார். தயவுசெய்து கூகுள் மீட்டுக்கு வந்து ஒரு அட்டண்டன்ஸை போட்டு போயிரு. இவனுங்களை ஆன்லைன் கூகுள் மீட்டுக்கு கூப்பிடுறதே இவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்கே, யோசித்து பாருங்கள். வெறும் நம்மளை ஒரு பீதியிலே வச்சுருப்பாங்க. இதுக்கப்புறம் இந்த மீட்டிங் முடிஞ்சோடனே இந்த மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங்லாம், இந்த மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங் என்னங்கிறத சம்மரைஸ் பண்ணி எனக்கு மெயில் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது. மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங் என்ன பேசணும் இப்போ? சதீஷ் ஏன் வேலை செய்யணும்னு ரெண்டு திட்டு திட்டினீங்க, என்ன காவியம் பார்க்க மாட்டீங்களா? என்ன ராம்ஜி பார்க்க மாட்டீங்களா? ஆ சரிங்க மேடம், ஓகே மேடம். இந்த மீட்டிங்கை நான் என்னையா சம்மரைஸ் பண்ணுறது? சதீஷ் வாங்கின ஏற்று 3, ராம்ஜி வாங்கின ஏற்று 4, காயம் வாங்கினது 5. இது ஒரு கோர்வையாக எழுதணும். அவர் இந்த மாதிரி சொன்னார், நாங்கள் இந்த மாதிரி சொன்னோம், அது இப்படி சட்டம் வரப்போகுது. ஒன்றுமே இல்லாதது ஒரு மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங். இந்த மாதிரி வேலையாக உங்களுக்கு கொடுப்பாங்க. வீணாக போன வேலை, மராமத்து வேலை. இந்த நான்காம் இடத்திலே புத பகவான் இருக்கும்போது வெறும் ஓட்டமும் நடையுமாவே இருக்கும். காலையில் போகணும், டூல் ரூம் ஓப்பன் பண்ணணும், அவன்கிட்ட போய் இன்வெர்ட் அவுட்வேர்டெல்லாம் செக் பண்ணணும். உடனே இதெல்லாம் நீங்கள் 8 மணி ஷிஃப்ட்டுக்கு போகிறீங்கன்னா 8 மணிக்கு முன்னாடியே வந்து இந்த வேலையெல்லாம் பண்ணிடணும். அப்போ தான் 8 மணி மீட்டிங் நிம்மதியாக அட்டன் பண்ண முடியும்.
சார், நிறைய கம்பெனியில் இந்த மார்னிங் மீட்டிங் வந்து நீங்கள் இந்த ஐடி ப்ரொஃபஷனலாக இருக்கிறவங்களுக்கு தெரியும். கார்பரேட்டில் எத்தனை பேர் இருக்கீங்கன்னு தெரியல. நான் கார்பரேட்டில் 20 வருஷமாக இருந்திருக்கேன், அதனால தெரியும். இந்த மார்னிங் மீட்டிங்கிறது டிபேட் ஷோ மாதிரி சார். உங்களுக்கு தெரியுமா? இது மாதிரி நடந்திருக்கு. உங்களுக்கு தெரியுமா? என் கூட வாங்க, நான் காட்டுறேன். டிபேட் மாதிரி அடிச்சுக்குவாங்க. நம்ம இந்த டிவிலாம் வருது இல்லை டிபேட் ஷோ, அதெல்லாம் இவங்களுக்கு தான் புதுசு, எங்களுக்கெல்லாம் ரொம்ப பழசு. மொக்க வாங்க போகிறது நம்ம டீம் லீடரா அவங்க டீம் லீடரா, அதான் சண்டை. இப்போ வாழ்க்கை ஒரு போர்க்காலம் அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு முன்னாடி அவன் டேட்டாலாம் அழிச்சிடுறது, எனக்கு முன்னாடி அவன் டேட்டாலாம் அழிச்சிடுறது. இது எதுக்காக இதெல்லாம் பண்ணுறோம், ஏன் இவ்வளோ பிஸியாக இருக்கோம்னு நமக்கே தெரியாது. ஆக மொத்தம் கம்பெனி நலனுக்காக நம்ம எதுவும் செய்ய போகிறதில்ல, எதுவும் செய்ய போகிறதில்ல. வந்தோம், ரிப்போர்ட் போட்டோம், வீட்டுக்கு போகிறோம். ஆக 4ஆம் இடத்திலே புத பகவான் வரும்பொழுது உங்களுக்கு டீம் லீடர் வேலைலாம் கொடுப்பாங்க. இந்த டீமை ஆர்கனைஸ் பண்ணுறது, அவங்களோட இன்புட்லாம் வாங்கி நோட் பண்ணுறது. இதில் கொடுமையிலும் கொடுமையான விஷயம் என்னன்னா, இந்த மாதம் இன்னோவேஷனுக்கு என்னென்ன ஐடியா சொல்ல போறீங்க, டீம் மெம்பர்ஸோட ஐடியா என்ன, டிபார்ட்மெண்ட்டோட வளர்ச்சிக்கு டீம் மெம்பர்ஸ் ஐடியா என்ன, கூப்பிட்டு வாங்கிருங்க. நம்ம பார்ப்போம். யாரையாவது கூப்பிட்டு, எங்க ஹலோ சுரேஷ் இங்கே வாங்க, இந்த டிபார்ட்மெண்ட் வளர்கிறதுக்கு உங்கள் வளர்ச்சி என்ன, சம்பளமே கொடுக்க மாட்டேங்கிற, அப்புறம் என்ன வளர்ச்சி, யோ யோ சொல்லியா, ஏதோ ஒன்று சொல்லியா, எழுதுனியா குடியா, ஏதோ ஒன்று சொல்லியா, ப்ளீஸ்யா, உன்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் வேலை எடுத்துக்கனால இந்த டிபார்ட்மெண்ட் நல்லா இருக்கும். அப்படி அப்படி பொதுவாக சொல்லாதப்பா, ஸ்பெசிஃபிக்காக சொல்லுப்பா. உலகத்திலேயே பெரிய கஷ்டம் நம்ம வேலை பார்க்குறதே ஒரு அதிசயம். இதில் இவனுங்க வேலை வாங்குற வேலையை நம்மகிட்ட கொடுக்குறாங்க. நம்ம டீம் லீடர் அப்போ தான் உட்காந்துட்டு என்ன எல்லாருக்கும் வாங்கிட்டீங்களா, ஓ உனக்கு ஈஸியாக கேள்வி மட்டும் கேட்டு போயிடுவேன், செஞ்சு பார்த்தா தானே கஷ்டம் தெரியும். இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். 5ஆம் வீட்டிலே ராசிநாதன் இருக்கிறார். உலக புகழ் பெறப் போகிறீர்கள். எல்லா பெரிய பேர் எடுக்க போறீங்க. ஒரு விளையாட்டு வீரர்களாக இருந்தீங்கன்னா கப்பு வாங்க போறீங்க. கப்பு முக்கியம் பிகிலே, அந்த மாதிரி தான் கப்பு வாங்க போறீங்க. பெரிய லெவலில் போக போறீங்க. உங்களை அசைச்சிக்க யாராலும் முடியாது. நீங்க தான். 5ஆம் இடத்துல இந்த இவர் வரும்பொழுது, யார் நம்மளுடைய செவ்வாய் பகவான் ராசிநாதன் வரும்பொழுது அனிமிக் ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் கூட சரியாகிறது. ஜூன் மாதம் இந்த மேசராசிக்காரர்கள் வெகு சிறப்புடன் ரொம்ப பெரிய பிரபலமாய் வேர்ல்டு பாப்புலர் ஆக போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியா பெனாங்கிலும் துவங்கப்பட்டிருக்கிறது. வார வாரம் மலேசியா வருகிறேன். மலேசியாவில் இருக்கிற மக்களெல்லாம் நேரடியாக சந்திக்கிறேன். அவங்க வீட்டுக்கே போய் விஷ்ணுமாயா ஹோமங்களெல்லாம் பண்ணித்தரேன். அதனால் அனைவரும் என்னை சந்திக்க கீழே புக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.